Golden retrievers அந்த ஸ்மைலுக்கு அப்பாற்பட்ட ரகசியங்கள். இன்னும் ஒரு ரசமான வீடியோவுடன் உங்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி. கோல்டன் ரிட்ரீவர், நாம அவர்களைப் பற்றி தெரிஞ்சதா நினைச்சுக்கிறோம். அந்த சந்தோஷமான முகம், வேக் ஆகுற வால், ஃபில்டர் இல்லாத லவ்வபிள் ஆட்டிடியூட், ஒரு பெர்ஃபெக்ட் ஃபேமிலி டாக். ஆனா இந்த கோல்டன் சிரிப்புக்கு பின்னால ஒரு டீப் கதையும் நீங்க கூட நினைக்காத சில ஹிடன் டேலண்ட்ஸும் இருக்கு. இப்போ நீங்க அவை எல்லாமே தெரிஞ்சுக்க போறீங்க. அவர்களோட ஆரம்ப கதையை கேட்டீங்களா? பல வருஷமா ஒரு லவ்லி கதை பரவுறது. கோல்டன் ரிட்ரீவர்கள் ரஷ்யா சர்க்கஸ் டாக்ஸ்ல இருந்து வந்தாங்களாம். பட் ஆக்சுவலி ரியல் ஸ்டோரி வேற லெவல்ல இருக்கு. இது முழுக்க முழுக்க ஸ்காட்லாண்ட்ல ஆரம்பமானது. ஒரே ஒரு ஆள், லார்ட் ட்வீட் மவுத், ஆயிரத்தி எண்ணூற்று அறுபதுகளில் ஸ்காட்லாந்து மலைப்பகுதியில் வேட்டைக்காக பெர்ஃபெக்ட் நாயை உருவாக்கணும்னு அவர் எண்ணினாரு. அவர் ஃபர்ஸ்ட் எடுத்த நாயோ நவுஸ், எல்லோ வேவி கோட்டட் ரிட்ரீவர். அந்த பேருக்கு அர்த்தம் என்னன்னா கிரீக்ல அறிவு. ஆனால் அவர் இன்னும் திறமையான நாயினத்தை உருவாக்க விரும்பினார். அவர் ட்வீட் வாட்டர் ஸ்பானியல், இப்போ எக்ஸ்டிங்க்ட் ஆயிடுச்சு, ஐரிஷ் செட்டர், பிளட் ஹவுண்ட் எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி நல்லா நீந்தும், ஸ்மார்ட்டா வேட்டை போடும் ஒரு அல்டிமேட் டாக டிசைன் பண்ணாரு. Basically golden retriever equal to custom made genius dog. Soft mouth உனக்கு தெரியுமில்ல? ஆனால் அது எவ்வளவு மென்மையானது தெரியுமா? ஒரு ரா எக்க கூட வாயில எடுத்துக்கிட்டு கிராக் பண்ணாம கொண்டு வர்ற அளவுக்கு. இதுதான் அவர்களுக்கான மெயின் குவாலிட்டி. ஏனெனில் வேட்டை பறவைகளை கிழிக்காம சேஃபா கொண்டு வரணுமே. கோல்டன் ரிட்ரீவர் நாய்க்குட்டி வளரும்போது அதன் நிறம் என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? ஒரு சின்ன டிப், அதோட காது கலர் பாருங்க. அதுவே அவங்க முடி நிறம் எப்படி டெவலப் ஆகும்னு சொல்லிடும். மில்கி ஒயிட்ல இருந்து ஃபுல் கோல்டு வரைக்கும் ஷேட்ஸ் இருக்குங்க. நீந்துறது அவர்களுக்கு வேற லெவல். சாதாரண நீச்சல் நாய் அல்ல, வெப்டு ஃபீட் இருக்கிறதுனால நீர்ல சூப்பர் ஃபாஸ்டா ஸ்விம் பண்றாங்க. நீங்க ஒரே வகை கோல்டன் ரிட்ரீவர் தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நோ, மூணு வேற வகைகள் இருக்குது. இங்கிலீஷ் கிரீம், சின்னதா ஒயிட்டிஷ் லுக். கெனேடியன் கோல்டன், கொஞ்சம் lanky, dark tone. American golden, in between type, most popular. எல்லாமே தனித்தனியான யூஸ் கேஸ்க்காக உருவாக்கப்பட்ட பிரீட் லைன்ஸ் தான். இவர்கள் ஸ்மார்ட்னஸ் பற்றி சொல்லவே தேவையில்லை. வேர்ல்டுல நாலாவது இடம் பிடிச்சுள்ளாங்க. ஆனா அதுக்கு மேல இமோஷனல் இன்டெலிஜென்ஸ். அதுதான் அவர்களை Therapy dogs, சப்போர்ட் டாக்ஸ் மாதிரி ரொம்ப விசேஷமாக மாற்றுது. நைன் லெவன் அட்டாக் அப்பவும் கோல்டன் ரிட்ரீவர்கள் கிரவுண்ட் ஜீரோவில் சர்ச் அண்ட் ரெஸ்கியூக்கு போய் சர்வைவர்ஸ்க்கும் ரெஸ்பாண்டர்ஸ்க்கும் மென்டல் கம்ஃபர்ட் கொடுத்தாங்க.
ஒரு அல்டிமேட் குட்டி இன்ஃபோ: கோல்டன் ரிட்ரீவருக்கு பப்பிஹுட் கொஞ்ச நேரம் இல்ல, ரொம்ப நாளைக்கு. அவங்க வளர்ந்த பிறகும் பிளேஃபுல்னஸ், சில்லினஸ் அண்ட் கியூட்னஸ் எல்லாமே மாறாது. பேசிக்லி உங்களுக்கு ஒரு கோல்டன் ரிட்ரீவர் இருந்தா ஒரு forever childish best friend கிடைக்குது. அப்படியா? அடுத்த முறையில ஒரு கோல்டன் ரிட்ரீவரை பார்த்தா அந்த ஸ்மைலுக்கு பின்னாடி இருக்கும் டீப் ஹிஸ்டரி, அமேசிங் ட்ரேட்ஸ் மற்றும் லவ்வை ரிஃப்ளெக்ட் பண்ற நேச்சர் எல்லாம் நினைச்சுக்கணும். அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு ராயல்டி லெவல் ஸ்டோரி இருக்கு. அந்த நாய்கள் உண்மையிலேயே கோல்டன் தான். நீங்க கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ஒரு பெரிய நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கொடுங்க. அது இந்த சேனல் வளர உதவும். இன்னொரு வீடியோல சந்திப்போம்.